Good morning friends. இன்றைக்கி வந்து நம்ம இன்றைக்கி வியாழக்கிழமைக்கு தான் நம்ம பார்க்க போகிறோம். வியாழன் காருண்ய ப்ளஸ் ஐநூற்றி இருபத்தி ஏழுக்கான கெஸ்ஸிங்ஸ் தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். நேற்று பார்த்திங்கன்னா நமக்கு என்ன ரிசல்ட் வந்திருக்குன்னா, நேற்று வந்து ரெண்டு ஐம்பத்தி ஒன்று எழுபத்தி ஆறு இதுதான் நேற்று ரிசல்ட் ஃப்ரெண்ட்ஸ். நேற்று பார்த்திங்கன்னா உங்களுக்கு எழுபத்தி ஆறு எழுபத்தி ஆறு வந்து நமக்கு பாஸ் ஆகிருக்கு ஃப்ரெண்ட்ஸ். நேற்று ரிசல்ட்டில் வந்து மெயினாக நான் வந்து இந்த ரெண்டு நம்பரும் உங்களுக்கு இம்பார்ட்டன்ட் போட்டிருந்தேன். அதில் எழுபத்தி ஆறு வந்திருக்கு ஃப்ரெண்ட்ஸ். எழுபத்தி ஆறு வந்திருக்கு. பார்ப்போம் இன்றைக்கி என்ன வருதுன்னு பார்ப்போம். இன்றைக்கி நான் என்ன நம்பர் எடுக்க போகிறேன்னா ஃப்ரெண்ட்ஸ், இந்த நம்பர் எடுத்திருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கு நம்ம பவர் பார்த்தோன்னா மூணு எட்டுக்கு மூணு, ஒன்றுக்கு ஆறு, ரெண்டுக்கு ஏழு, ஆறுக்கு ஒன்று, ரெண்டுக்கு ஏழு, ஏழுக்கு ரெண்டு, ஒன்றுக்கு ஆறு, எட்டுக்கு மூணு, ஆறுக்கு ஒன்று, ரெண்டுக்கு ஏழு. இல்லைன்னா இந்த நம்பர் எடுக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு வந்து இன்றைக்கி இந்த பேட்டர்ன் வந்தாலும் வரலாம். நடுவில் ஒரு நம்பர் இருக்கும், இந்த சைடும் இந்த சைடும் ஒரே நம்பர் வரும். இந்த பேட்டர்ன் வந்தாலும் வரலாம். ஃபோர் டிஜிட்டில் இந்த நம்பர் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. இதை அப்படியே பவராக மாற்றி பார்த்தீங்கன்னா இந்த பவர் ஏழு ரெண்டு, நாலுக்கு பவர் ஒம்பது, ஏழுக்கு பவர் ரெண்டு, அஞ்சுக்கு சைபர், ரெண்டுக்கு ஏழு, ஏழுக்கு ரெண்டு, ரெண்டுக்கு ஏழு. இந்த நம்பர் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஏழுக்கு ரெண்டு, ஒம்பது, ஏழு ஏழு ரெண்டு. இரநூத்தி எழுபத்தி ரெண்டு, இரநூத்தி எழுபத்தி ரெண்டு, எழுநூற்றி இருபத்தி ஏழு, ஒன்று. இந்த நம்பர்ஸ் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது ஃப்ரெண்ட்ஸ்.
மூணு ஒன்றுக்கு என் கணிப்புப்படி இன்றைக்கி இந்த நம்பர்ஸ் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இது இந்த நம்பர், இந்த நம்பர், இந்த நம்பர் இது வர்றதுக்கு எனக்கு வாய்ப்பு இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். என்னோடய கெஸ்ஸிங் படி தான் வருது. நீங்கள் உங்கள் கெஸ்ஸிங்கோட கம்பேர் பண்ணி பார்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you friends.